ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாடெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவழியே போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அனந்தநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசையும் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிறையமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்வே வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்ப்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
கொஞ்சம் கேமரா கொஞ்சம் அப்போ அங்கேயே.
இருக்கு போக தெரியுது.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாடெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாளெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
எல்லாம் பிரார்த்தனைக்கு உண்டான பூவை கையில் வச்சுக்கோங்க. தட்டை கீழே வைங்க.
பூ எடுத்துக்கலாம் அந்த கையில் கையில் வச்சுக்கோங்க. இது வேணுமா?
எல்லாம் வல்ல எம்பெருமானே, பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே யோகிராம் சுரத்குமாரே, ஏழு ஏழு ஜென்மங்களில் செய்த புண்ணியம் உங்களை இந்த ஜென்மத்தில் நாங்கள் அறிந்து கொண்டோம் தகப்பனே. உங்கள் பாதத்தில் சரணாகதி அடைந்து கிடக்கிறோம். உங்களையே தினம் தினம் நினைந்து நினைந்து உங்கள் நாமத்தால் உருகி உருகி பிரார்த்தனை செய்கிறோம் பகவானே. எங்கள் மீது கருணை கொண்டு உங்கள் கடைக்கண் பார்வையால் எங்களை பார்த்து எங்கள் மீது பரிதாபப்பட்டு எங்கள் பாவங்களை போக்கி எங்கள் கர்மாக்களை களைந்து எங்கள் கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், பிணிகள், அல்லல்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு போக்கி எங்கள் குடும்பம் ஐஸ்வர்யமாக, எங்கள் குழந்தைகள் ஜெயமாக, எங்கள் கணவன் மனைவிகள் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, எல்லாம் வெற்றிகரமாக, தொழிலிலும் கல்வியிலும் எல்லாவற்றிலும் ஜெயித்து, வாழ்க்கையிலும் சமூகத்திலும் எல்லாம் ஜெயித்து நல்ல பேர் எடுத்து எல்லோரிடத்தும் சகோதரத்துவமாக மகிழ்ச்சியாக எல்லோரிடத்தும் நலமாக எல்லோரும் ஒன்று கூடி வாழ உங்களையே பிரார்த்திக்கிறோம் பகவானே. எங்களுக்கு எல்லா அருளும் வளமும் நலமும் அருகி எங்கள் பிரார்த்தனைகளை உடனே பலிக்கச் செய்து எங்களுடைய வேண்டுதல்களை உடனே அருளச் செய்து எங்களை எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் கருணாமூர்த்தியே. எங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், தோல்விகள், அல்லல்கள், அவமானங்கள், கடன்கள், நோய்கள் எல்லாவற்றையும் போக்கி இந்த சமூகத்திலும் இந்த ஊரிலும் இந்த நாட்டிலும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, சமூகம் மெச்சும்படியான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் பகவானே. எந்த கணத்திலும் உம்மையோ உமது நாமத்தையோ மறவாதிருக்க அருள் தர வேண்டும் பகவானே. நாங்கள் வெற்றி களிப்பில் உமது மீது கொண்ட அன்பின் கருணையால் நாங்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்க அருள் செய்ய வேண்டும் பகவானே. அந்த கண்ணீரை உமது பாதத்திலே நாங்கள் அர்ப்பணிப்போடு அபிஷேகம் செய்ய எங்களுக்கு அருள் தர வேண்டும் பகவானே. யோகிராம் சுரத்குமாரே, இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உங்களை நாங்கள் அறிந்து உங்களையே வணங்கி உங்களுக்கே பணி செய்ய எங்களுக்கு பாக்கியம் தர வேண்டும் பகவானே. எங்களுடைய எல்லா துன்பங்களையும் விரைவிலே களைந்து உங்கள் நாமமே கதியென உமக்கே பணி செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு விரைவில் தாருமையா. எங்கள் குழந்தைகள், எங்கள் வீட்டில் உள்ளோர் எல்லோரும் நலம் பெற்று மகிழ்ச்சியோடு ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியோடு பேரன்பத்தோடு வாழ அருள் செய்யும் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. உங்கள் பிரார்த்தனையை ஏற்றுக்கிட்டார் அவர்.